நம்ம எல்லாருக்குமே ஒரு நேரத்தில் இந்த கேள்வி வந்திருக்கும், நம்மளால் இதெல்லாம் முடியுமா அப்படின்னு. ஆனால் அதையே மற்றவங்க வந்து உன்னால் இதெல்லாம் முடியாது, நீ தோற்று போயிடுவ அப்படின்னு சொல்லும்போது தான், ச்சே அவங்க எப்படி நம்மளை சொல்லலாம், நான் ஜெயிச்சு காட்டிட்டு பேசுவேன் அப்படின்னு நமக்குள்ளேயே ஏதோ ஒன்று தோணும். அதுதான் நம்மளோட தன்னம்பிக்கை. ஆனால் நம்ம எல்லோரும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, தன்னம்பிக்கை அப்படிங்கிறது நம்ம கூடவே பிறந்தால் மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட திறமை தான். அதை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளால் ஜெயிக்க முடியுமா இல்லையாங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியும். இப்போ நீங்களே நல்லா நினச்சி பாருங்கள், இன்றைக்கி நீங்கள் ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கிறீங்க அப்படின்னா இதுக்காக நீங்கள் எத்தனையோ தடைகளையும் எத்தனையோ போராட்டங்களையும் கடந்து தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்திருப்பீங்க. அதுக்கு முக்கிய காரணம் உங்களோட ரெகுலர் ப்ராக்டிஸ் தான். நமக்குள்ளே இருக்கிற முக்கிய பயம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு வேலையை செய்யும்போது இது தப்பாக போயிட்டா என்ன பண்ணுமோ அப்படின்னு தான் பயப்படுறோம். எல்லாராலையும் எல்லா வேலையுமே சரியாக பண்ணிட முடியாது. ஏதோ ஒரு இடத்துல தப்பு பண்ண தான் செய்வோம். ஆனால் தப்பு பண்ணிட்டோமே அப்படிங்கிறதுக்காக அந்த தப்பையே நினச்சி நான் தோற்று போயிட்டேன் அப்படின்னு யோசிக்காமல் அந்த தப்புலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்னு மாற்றி யோசிக்கும் போது தான் நமக்கான தன்னம்பிக்கை இன்னும் அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறீங்க. ஆனால் சில பேர் அதை கூட சரியாக பண்ணுறதே கிடையாது. அப்போது அவங்கள விட நீங்கள் ஒரு படி முன்னாடி தான் இருக்கிறீங்க. என்னால் இனிமேல் முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்லும் போதெல்லாம் உங்களுக்குள்ளேயே ஒரு குரல் கேட்கும், உன்னால் ஏன் முடியாது? அந்த ஒரு கேள்வி தான் உங்களுடைய தன்னம்பிக்கை. எப்போவுமே உங்களை நீங்களே கேள்வி கேட்டு பழகுங்க. ஏன்னா உங்களோட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வும் உங்ககிட்டே தான் இருக்கும். வாழ்க்கையில் பயம் இருக்கலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் அந்த பயம்தான் நம்மளை உயரத்துக்கு கொண்டு போகும். வாழ்க்கையில் தனிமையில் இருக்கும்போது எனக்கு உதவி பண்ண யாருமே இல்லை அப்படின்னு வருத்தப்படாதீங்க. ஏன்னா உன் கூட தான் நான் இருக்கேன் அப்படின்னு உங்களோட தன்னம்பிக்கை உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். ஒன்று மட்டும் நல்லா எழுதி வச்சுக்கோங்க, வலிகளை தாங்கக்கூடிய கற்கள் தான் சிற்பமாக மாறும். நம்மளால் இழந்த எல்லாத்தையுமே திரும்ப கொண்டு வந்துட முடியும். ஆனால் நம்மளோட தன்னம்பிக்கையை நம்ம இழக்காமல் இருக்கணும். நம்பிக்கை இருக்கும் வரை தான் வாழ்க்கை நம்மோடு. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.